Hello makkaley, mic testing 1 2 3 4 5 6 7 8 9 10. விஷயம் என்னன்னா, கடைசியாக நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், vlog சுபாஷ் கண்ணனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். கேக் வெட்டியதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட்ல போய் விஷ் பண்ணீங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. அப்போ என்னன்னா, இன்னைக்கு மே 11 தானே நமக்கா? ஆமாம், மே 11 எங்கள் Vegalangal டீமில் உள்ள பெரியவர், முதியவர், முதிர்ந்தவர், மூதாதையர் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற எங்கள் செல்வன் கன்றாக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அது இது
கேட்டா வயசு 25ன்னு சொல்லுவார், யாரும் நம்பாதீங்க. நான் 49 வயசு.
40ஆயிருக்கும்.
அடுத்த வருஷம் ஆஃப் செஞ்சுரி அடிக்க போறாரு. நாங்கள் கடா வெட்டி, சும்மா சொல்லுவோம், கடா வெட்டி ஊருக்கே பிரியாணி போடலாம் அப்படின்றீங்க.
49ஆ?
பார்க்க தான் படையப்பா போல இருப்பாரு, பண்டார கிழவனாக்க ஆளு. அப்போ என்னன்னா, காலத்தை இவன் தான் ஃபோன் அடிச்சான். குளிச்சு பல்லு தச்சாத குளிச்சுட்டு நிற்க இவன் ஃபோன் அடிச்சு, மக இப்படி ஆக்கி இன்னைக்கு செல்வன் நீ பிறந்த நாள் அப்படின்னு என்கிட்ட கேட்டான்.
நான் காலத்தை எழுச்சது 7 மணிக்கு. 7 மணிக்கு எழுச்சேன். 7 மணி எழுச்ச உடனே இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி பார்த்தாங்களே, செல்வண்ணன் ஒய்ஃப் ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தாவ. அங்கே என்ன போட்டிருந்தேன்னா, wish you many more happy returns of the day my டியர்னு.
Happy returns of the day.
7 மணிக்கு ஒரு என்ன, 7 மணிக்கு ஒரு என்னன்னா கூட்டி பார்த்தா 12 மணி.
12 மணி.
அப்போ என்னத்துக்கிடுவாவ?
வாழ்க பல்லாண்டு வளர்க நூறாண்டுன்னு எல்லாம் போட்டிருந்து இவன் ஒரு விளாக் போட்டிருந்தான் கடைசியாட்டி.
ஆ
இவன் ஒரு அண்ணன் கிஃப்ட் பண்ணது, அதை அன்பாக்சிங் பண்ணது போல.
ஆ ஆ ஆ
அது ஒரு டேட்டு சொல்லியிருப்பாரு, மே மாதம். எனக்கு டேட் வரமே இல்லை, ஆனால் மேன்னு தெரியும். அப்போ இவன் சின்னதுக்கு பிறகு தான் சரி, அதை ஸ்டோரியும் பார்த்தோன்னே கன்ஃபார்ம் ஆச்சு, இவருக்கு அன்னைக்கு பிறந்த நாள் தான் அப்படின்னு. சரி, அப்போ ஒரு கேக் ஓட்டோமான்னு கேட்டிருந்தான். கேக் ஆர்டர் கொடுத்தா கிட்டாது டக்குன்னு அழகிய மண்டலத்துலேருந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு நேரம் இங்கே வந்திருக்கு. இனி கேக் வெட்டு ஏதாவது அவர் வாயில ஊட்டு இதெல்லாம் வீடியோ எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
சுபாஷுக்கு ஃபோன் அடிச்சு எடுக்கல, அவன் நல்ல காலத்தில் எடுக்க மாட்டான்.
வெட்டியது பிறகு கேக்கு கிட்டியது ஆத்தி எடுக்கணும்.
கேக்கு கிட்டே தான் பார்ப்போம், கிட்டே பேர் எழுதியதெல்லாம் வீடியோ எடுப்போம்.
ஆ
ஏன்னா சுபாஷுக்கு பேர் எழுதி ஏதோ ஒன்று எடுக்க முடியல, பயங்கர மழையாக இருந்து சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து ஏதோ ஒப்பேற்றணும். இன்னைக்கு மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு ஒரு லெந்து வீடியோ போல போட பாக்கியம். தொடர்ந்து நீங்கள் பாருங்க. அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லிட்டு இருங்க, சரியா?
தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள்.
இணைப்பில் காத்திருங்கள்.
நன்றி, வணக்கம்.
சரி, பார்ப்போம்.
ஆ
ஒரு விளையாட்டு அழகியமண்டம் வந்தாச்சு.
அதான் மேடம் வந்தாச்சு.
ஒரு கேக்கு கடையில நிற்கும். கேக் இருக்கான்னு தெரியல, வெளியில பார்க்க இருக்கு.
காணும் காணும்.
காணும் காணும், கண்டிப்பாக காணும். சரி பாருங்க, பார்ப்போம்.
ஆ ஓ
டோரை திறக்கவும் கேக்கு இருக்கு. கேக் இருக்கா?
இருக்கு இருக்கு.
பர்த்டே கேக்கு எத்தனை?
இருக்கு.
1 கிலோயா?
ஒரு கிலோ.
ஆ
சரி சரி சரி. அங்கேயா வாரியா? சரி வாரிக்கா.
எந்த கேக் வேணும்?
ஒரு அரை கிலோ மதி இல்லையா? அரை கிலோ மதி. ஆனா பேர் எழுதானா அதுல? செல்வன்.
செல்வன் இல்லை, அது வீடியோ வேண்டிட்டு இருக்கா?
மதிப்புக்குரிய கண்ட்ராக்குண்ணா. ஓ, வீடியோல
ஆ சரி. பேரு வெள்ளை புட்டான்னு எழுதண்டா, என்ன ஒயிட் டிராகன் ஃப்ளைன்னு எழுதுவோம்.
அப்படி எழுதும், குழப்பம் இல்லை. ஒயிட்
ஆ நான் ஸ்பெல்லிங் சொல்லி தர்றேண்ணா.
அப்படின்னா செல்வன் எனக்கு ஒரு நல்ல ஒரு பேர் உண்டு, அது ஃபேமஸ். உங்க ஊர்ல ஃபேமஸ் மாதிரி எங்க ஊர்ல அந்த ஃபேமஸ்.
கண்டங்கோணத்துல வெள்ளை புட்டானா எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப அதை வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்டைலிஷா ஒயிட் டிராகன் ஃப்ளைன்னு போடுவோம்.
என்ன வேணும்? White dragon flight.
White dragon fly.
White dragon fly.
ஆமா.
Happy birthday.
ஆமா, happy birthday white dragon fly.
Happy birthday white dragon fly. Cake வாங்கியாச்சு, பேக் பண்ணிட்டு இருக்கியாவ. அழகிய மண்டபத்தில் கேக் வால்க் பேக்கரியில தான் நாங்கள் நிற்கிறோம் இப்போ. இங்கே என்னன்னா கேக் நிறைய இருக்கு, கேட்டியாலா அடுக்கி வச்சிருக்கு.
பர்த்டே கேட்கணும்னா உடனே
உடனே உடனே ஸ்பாட்டில் தருவேணும். அப்போ என்னன்னா நாங்கள் பிளாக், அதுக்கு பேர் என்ன, பட்டர் ஸ்காட்சில் எடுத்திருக்கோம். பேரெல்லாம் எழுதியாச்சு.
எங்க டீம்ல சுபாஷ்னு ஒரு ஆள் உண்டு.
ஆமாம், ஹெட்டு தலைவர்.
ஹெட்டுக்கு விழிச்சு நேரா சேனலே இப்போ கஷ்டம்.
அவரு கஷ்டம் தான் பயங்கர.
இதை கேட்டு கேட்டு இருக்கிறேன், விழிச்சா எடுத்தா மழை பெய்யும்.
இந்த பாட்டு யாருக்கெல்லாம் இஷ்டமோ சுபாஷ் கடிங்க.
ஆமா, செஞ்சுண்டில் எனக்கே மனப்பாடம் ஆயிடுச்சு. செஞ்சுண்டில்.
எடுக்க மாட்டான் அவன், எடுக்க மாட்டான். மலையை மறைஞ்சாலும் அவன் போன் எடுக்க மாட்டான், அவ்வளவுதான். சரி, ஓகே.
கேக் ரெடி ஆயிடுச்சு.
கேக் ரெடி ஆயாச்சு. அப்ப நாங்க கிளம்புறோம். சரியாண்ணா, டாட்டா சொல்லுங்க. ஓகே, எங்க கன்றாக்கு விஷ் பண்ணுங்க.
Happy birthday.
Okay, சுபாஷ் விളിச்சு எங்க கேட்டியலா?
எங்க மகா?
வீட்டுல நான் மகா, நான் மத்தியானத்துக்கு மேலதான் வருவேன்.
அப்படியா?
ஆமா, நாங்க அவங்க கோயில்ல குடும்பம்.
மத்தியானத்து மேல இவி எங்க இதுக்கு போயிருவாவ, கல்யாண வீடெல்லாம் உண்டா செல்வனா இல்ல?
நான் வரதுக்கு 1 மணி ஆகும்.
இப்ப போயாச்சா நீ? செல்வன் எனக்கு பிறந்த நாள், அதான் நாங்க கேக் வெட்ட போறோம். வந்துட்டு போகுமா அவனுக்கு?
எங்க?
இங்க வீட்டுக்கு வந்துட்டு போனா போதும் நீ உடனே.
சரி, நீங்க வாங்க.
வா வா, ஓடி வா. ஓ சரிம்மா.
சரி தம்பி, எங்களை செல்வன் கன்றாக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணு.
ஓ, happy birthday.
வெள்ளை புட்டாணியில்.
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
இன்னைக்கு எங்களை டீம்ல உள்ள ஒரு வயசான பாடி உண்டுல எங்க டீம்ல.
பர்த்டேயா?
வா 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 வா. சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்கு முன்ன மம்மி முந்திக்கிட்டாங்க. கேட்டியாளா? வந்தாரா, எங்க போயிருக்குன்னு கேட்ட உடனே அது பர்த்டே கிர்த்டேன்னு சொல்லி கேட்டு எங்கேயோ போனா கேட்க வேண்டதா இருக்குன்னு முடிஞ்சு குளிச்சு முடிச்சு சர்ப்ரைஸ்.
நீ அதில் எடுத்துடலாம்.
அங்க வந்து
செல்லண்ணா எங்க இருக்குதியா?
வீட்டுல.
சரி, உமக்கு எல்லாம் தெரியும் நாங்க எங்கெல்லாம் போகணும்னு உள்ளது. நாங்க எப்படியும் ஒரு பையன் தூக்கிட்டு வருவோம். நீர் சர்ப்ரைஸ் ஆனது போல மூஞ்சி வச்சிருக்கணும், சரியா?
எங்க போனியா?
வண்டியை அங்க வச்சுட்டு நான் உருட்டி பார்த்தேன், அது எடுபடலை. நீர் வண்டியை பார்ப்பேன்னு தானே கனவு கண்டேன். அதுக்கப்புறம் தான் வண்டி ஓரமே வந்து எனக்கு.
நீங்க நாங்க வரட்டா, நீங்க எங்க வரீங்களா?
நாங்க அங்க வரோம் சார். அந்த ஒருத்தன் உண்டுல நமக்கு டீம் ஹெட்டு.
நான் எங்க வரேன்?
வாரேன்னு சொன்னாங்க.
வரானே சந்தேகம் தான்.
பார்ப்போம், ஒரு 5 மினிட் வெயிட் பண்ணி பாக்கியோம். வந்தவொடனே சேர்ந்து வரோம்.
எங்க வீட்டுல யாரும் இல்ல, பாருங்க.
யாரையும் அந்த பட்டியை ஒன்று பேக்கில் ஒத்து கட்டுங்க. அப்புறம் நம்ம வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும். நாயை ஒத்து கட்டுறீங்க.
ஹலோ.
கன்றாக்கே சம்பள பைசா இருக்கா கன்றாக்கே?
ஹலோ.
ஆ ஓ அண்ணா சர்ப்ரைஸ் ஆகியா?
சர்ப்ரைஸ் ஆகியாரு.
யாருன்னு தெரியாதா? அவனை நீ எதிர்பார்த்தீரா?
ஏமோ உனக்கே தெரியாது பத்தியா? பிறந்த நாள் எனக்கு அவனும் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அங்க காட்டு.
வாழ்த்து சொல்லுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
செல்வன் அன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
சும்மா சொன்ன பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் என மோனிக வாழ்த்துகள்.
சரி ஓய், என்ன ஒரே சந்தோஷமா இருக்கு? ஐஸ்வர்யம் நெற்றில பொட்டு, புதிய சட்டை, புதிய பேண்ட்.
எனக்கு ஒரு சந்தோஷம் இல்ல, பால் காப்பி விட்டு வீட்டு போதான்.
ஓப்பன்.
எப்படி விஜய் எப்படி வீட்டுல சொல்லிட்டு இருந்தோம் சாப்பிட மாட்டாங்கன்னு தான் சாப்பிடுவேன்.
சலோ சலோ ஏன் ஓய், ஏன் ஓய், இதுக்கு எங்கே பைசா இறக்கு ஓய்?
ஏன்டி பட்டினியா? பைசா இல்லைன்னா எங்க மேலே
50,000 பாரஸ் வந்ததுக்கு செலவு இல்லை இதுவரை.
50,000 வரல.
வரலையா? வந்தாலும் வச்ச மாட்டீரு. சரி சார், அவரு குழப்பம் இல்லை.
பாத்தீங்களா, அழகா எழுதிருக்கு.
ஃபுல் நேம் என்னது?
வாசிங்க, வாசிச்சிட்டு.
வாசிங்க.
Happy birthday white டிராகனா?
Dragon fly.
வெள்ளை புட்டாங்க.
என்ன எழுதி கொண்டாருங்க
போய் செல்லுன்னு சொல்லியதை விட கண்டன் கோணத்துல வெள்ளை புட்டாணி நிறைய பேர் தெரியுமா? அந்த ஆளுக்கே தெரியுதுன்னு.
தெரியாத ஆளோட எல்லாம் நின்னு.
கேக்கு கடை யாரு சொன்னது?
கேக்கு கடைக்காரருக்கே தெரியுது. செல்லுன்னு சொல்ல மாதி யாரு அப்படி கண்டன் கோணம்?
சரி சரி, நேரம் அந்த வீடியோ எடுக்கணும், அதான் முக்கியம்.
சரி சரி, ஆ வெட்டம் வெட்டீரா?
நிறைய செல்வம் இருக்கு.
அப்படியா?
ஆமா,
வெட்டுங்க வெட்டுங்க. அங்க பாட்டு பாடுங்க. அது என்ன பாட்டு?
சும்மா பாடும்.
To
To you, happy birthday to you, happy birthday வெள்ள போட்டா, happy birthday to you.
பாருங்க பாருங்க, வெள்ளப்பட எங்க அம்மா இன்னைக்கு நான் கொன்னு போட்டுடா.
சரி, happy birthday to you, happy birthday to you, happy birthday செல்வங்கன்றாக்கு,
Happy birthday
ரொம்ப நன்றி.
happy birthday to you.
ஆ
ஆ வெக்கத்தை பாரு. ஆ சரி, ஓகே. ஆ கேட்க போடலாம். ஆ
நல்ல
அடிச்சுடு. காலத்தை காப்பி பிடிச்சலையா?
இங்க இருங்க.
எங்க எங்க எங்க
அங்க
ஆ சரி, ஓகே.
அவனுக்கு இங்க வாடே.
ஆ வா வா வா
என்ன மோனி?
சதுபா சதுபா.
சஜி போ.
அப்ப
போய் காலத்தை
எல்லாம் குடும்பம் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் காணலையே.
எங்க போய் அவைய சர்ப்ரைஸ் பண்ண போய்.
தள்ளி இருப்பாரு அங்க. நான் வீடியோ எடுத்துட்டு வரேன்.
எல்லாரும் கும்மாபி சேர்ந்து பேருக்கு
ஓகே
ஓ அங்க இல்ல திருவாங்கோட.
மண்டாடு
மக்களை என்ன உண்மையை சொல்லிதான் ஆகணும்.
மைக்குனா கேக் வெட்டினது இருக்கியா?
நான் இவ்வளவு நாளும் அப்படி இல்ல.
இவ்வளவு நாளா இடைக்கிட போய் சொல்லுவோம் 32 33, என்ன 40 வயசு ஆகும்.
ஓய் 49 வயசு.
நேத்து இல்ல 40 வயசு.
இப்போ போய் தான் தெரியல.
நேத்தை ராத்திரியே எனக்கு தோணுது 40 வயசு இல்லையா, எனக்கா 40 வயசுன்னு இப்படி தோணிட்டு இருக்கும்போது அங்க பாட்டு போடுறியா, ரா ரா ராமையா அஞ்சாம் எட்டில் சேர்க்காதது செல்வம் இல்லை.
நான் இப்ப போய் தான் சொல்லேன்.
நான் இப்ப அஞ்சாவது எட்டுல இருக்கேன். நான் என்ன செல்வம் பார்த்தேன்னா அந்த தம்பி பயிலோட தான் பார்த்திருக்கேன். இவ்வளவுதான் செல்வம்.
ஓ இவன் உருட்டு உருட்டு கேட்டான். உருட்டோ உருட்டு.
நிறைய பாலோசம் வந்துட்டான் இல்ல, பின்ன கன்றாகன்னு விழிச்சானு, அதெல்லாம் பெரிய சந்தோஷம்.
சரி செலவு செய்யும்.
ஏன்னா நான் வீடு தாடி வந்து போட்டான்.
எங்க காட்டி விடு.
நீங்க போறது உங்களுக்கு என்ன செலவு வேணுமா செய்ய, இருந்து ஓவரா வெள்ளப்பட்டான்னு விളിச்சிட்டு இருக்குதியா?
உள்ள போர். இவன் மக இவரை நம்பி காரியம் இல்லை. இவங்க கேட்க நம்மளே தின்னு. மக்களை சுபாஷ் சந்திரி எங்கிட்டா பாருங்க, யாரென்று தெரிகிறதா?
ஒரு பாட்டு கூட பாடி. ஒரு பாட்டு கூட பாடுங்க.
ஒரிக்கவாடா
பாடுங்க மக்களே.
மகா சுபாஷ் சந்திரி அழிச்சா குளிச்சா ஒன்னே ரெண்டு பாட்டு. போய் ஒரு கடை வெட்டும்.
வா வாமா.
பயந்து பயந்து நிக்கிறியா?
போய் ஒரு கடை வெட்டுன்னு.
சும்மா வெட்டுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday Selva கன்றாகி, happy birthday to you. Okay அப்பி சிரிச்சா ஒளிச்சியா?
வா வா சிரிச்சாங்க.
சரி ஓகே மகா, நாங்க சொல்லி 49 வயசு, நீ எத்தனை சொல்லியா?
ஆ
என்ன என்ன
இருக்கீங்களா?
இந்தா இந்தா,
ஆக அந்த 10th mark sheet ஒன்று எடுங்க.
10th mark sheet.
அப்படி ஒண்ணு இல்ல.
போய் ஆதார் கார்டு எடுத்திருந்தாரு.
எந்த ஸ்கூல்ல படிச்சிரு?
திருவாங்கோடு
ஆத்தோப்பா நக்கேட்டாமலையில 5, அரசு தொடக்கம் மேல்நிலை பள்ளியில 10.
அடுத்து திருவாங்கோடு.
அப்ப யாரு? எந்த பீரியடு? கலைஞர் ஆட்சியா அம்மையார் ஆட்சியா?
கலைஞர் ஆட்சி.
கலைஞர் ஆட்சி. அப்புறம் அதுல 10, அதுக்கு முன்னாடி ஒரு ஓய் உண்மையை சொல்லுவேன்
எப்படி 50
சில தொடக்கம் நான் 10ஆம் கிளாஸ்.
40
9 நமக்கா? அடுத்த வருஷம் 50.
இல்ல இல்ல 40 வயசு.
40.
40 40ஆமா?
எவிடன்ஸ் இருக்கு. ஸ்டேஜ்ல பேசினது 39 வயசு.
ஆமா ஆமா.
இல்ல, இதோட சேர்த்து 40 இல்ல.
அப்படியா? சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி ஓகே. இனி
நன்றி.
இன்னும் மேலும் மேலும்
மேலும் மேலும் வளர
என்ன பிறந்துட்டே இருக்கணுமா?
வளர, நாங்களும் வளர வாழ்த்துக்கள்.
ஹலோ மக்களே, அப்போ என்னன்னா செல்வண்ணனுக்கு கேக் வெட்டியாச்சு,
நடாட்டம்.
அவரை வாயில ஊட்டியாச்சு. அப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது அவருக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போய் கழுவி கழுவி ஊத்தாதீங்க, நல்ல வாழ்த்து சொல்லுங்க.
கமெண்ட்ல உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
அவருக்கு எத்தனை ஏஜ் இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க.
நீங்க அவருக்கு எத்தனை வயசு இருக்கு நான் சொல்ல வந்தேன், கரெக்டா எத்தனை வயசு இருக்குன்னு சஜு சொன்னது போல நீங்க கெஸ் பண்ணுங்க மக்களே.
23 இல்ல 25.
அவர் 25 எள்ளு போலோட முடிவு.
என்ன வயசு தானே?
டேய், நான் 10 படிச்சப்ப நீ 9 படிச்சா சும்மா இரு.
சரி, அப்போ ரொம்ப நன்றி. அடுத்த வருஷம் இதே போல பிறந்த நாள் வரும்போது ஒவ்வொரு ஆளுக்கும் வீடியோ எடுத்து போடுவோம். டாட்டா பை பை சொல்லுங்க.
Wish you many more happy returns of the day, bro.
நன்றி.